வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் நிலுஜா ஜெயபாலன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். யாழ் பல்கலைக்கழகத்தில் பகிடிவதை, மகனுக்காக தந்தை விடுத்துள்ள கோரிக்கை. தேர்தலுடன் தொடர்புடைய வன்முறை சம்பவங்கள் பதிவு. ரஷ்ய எண்ணெய் மீது இரண்டாம் நிலை வரி விதிக்க தயார் ட்ரம்ப். சிரியாவில் புதிய அரசு பதவியேற்பு. தொடர்வன இலங்கை செய்திகள். நோன்பு பெருநாளையொட்டி நாடளாவிய ரீதியில் உள்ள அனைத்து முஸ்லிம் பாடசாலைகளுக்கும் நாளை ஏப்ரல் 1ஆம் தேதி விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது. குறித்த விடயம் கல்வி அமைச்சு வெளியிட்டுள்ள ஊடக அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நோன்பு பெருநாளுக்காக திங்கட்கிழமை ஏற்கனவே விடுமுறை வழங்கப்பட்டுள்ள நிலையில் செவ்வாய்க்கிழமை 1ஆம் தேதியும் விடுமுறை வழங்கப்பட்டுள்ளதாக அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கற்பித்தல் நடவடிக்கைகள் இதற்கான பதில் கற்பித்தல் நடவடிக்கைகள் தொடர்பில் பின்னர் அறிவிக்கப்படும் என்று கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. இதேவேளை 2024ஆம் ஆண்டுக்கான கல்வி பொது தராதர சாதாரண தர பரீட்சை விடைத்தாள் மதிப்பீடு ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக இலங்கை பரீட்சை திணைக்களம் தெரிவித்துள்ளது. விடைத்தாள் மதிப்பீடு ஏப்ரல் 1ஆம் தேதி ஆரம்பிக்கப்படவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் முதல் கட்டமாக ஏப்ரல் 1ஆம் தேதி தொடக்கம் 10ஆம் தேதி வரை 1066 மதிப்பீட்டு மையங்களில் விடைத்தாள் மதிப்பீடு இடம்பெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் பல்கலைக்கழக விஞ்ஞான பீட புதுமுக மாணவர் ஒருவர் மீது மேற்கொள்ளப்பட்டுள்ள மிலேச்சத்தனமான பகிடிவதை காரணமாக பாதிக்கப்பட்டுள்ள மாணவனுக்கு பாதுகாப்பளிக்குமாறு பகிடிவதைக்கு எதிராக நீதியானதும் சுதந்திரமானதுமான விசாரணைகள் மேற்கொள்ள கோரியும் பாதிக்கப்பட்ட மாணவனின் தந்தை பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் தலைவரிடம் முறைப்பாடு செய்துள்ளார். நாத்தாண்டியா பகுதியைச் சேர்ந்த மாணவர் ஒருவரின் தந்தையை இவ்வாறு முறைப்பாடு செய்துள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, கடந்த 27ஆம் தேதி வியாழக்கிழமை பல்கலைக்கழகத்தில் விடுதியிலிருந்து பல்கலைக்கழகத்திற்கு நடந்து வந்து கொண்டிருந்த புதுமுக மாணவனை விரிவுரைக்கு செல்ல விடாமல் தடுத்து சிரேஷ்ட மாணவர்கள் சிலர் அவரை வலுக்கட்டாயமாக மோட்டார் சைக்கிளில் ஏற்றி தனியார் மாணவர் விடுதி ஒன்றிற்கு அழைத்து சென்றுள்ளனர். அங்கு வைத்து மாணவனையும் வேறு சில புதுமுக மாணவர்களையும் கடுமையான சித்திரவதைக்குள்ளாக்கிய சிரேஷ்ட மாணவர்கள் முறைப்பாடு செய்தவரின் மகனை ஹெல்மெட்டால் தாக்கியதாகவும் இதனால் அந்த மாணவனின் ஒரு காது கேட்கும் திறனை இழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் தாக்குதல் காரணமாக காயமடைந்த மாணவனுக்கு கட்டாயப்படுத்தி பனடோல் பருக்கிய பின்னர் தனியார் விடுதியிலிருந்து துரத்திவிட்ட பின்னர் கூகுள் வரைபட உதவியுடன் பல்கலைக்கழக விடுதிக்கு சென்று அங்கிருந்து ஆம்புலன்ஸ் மூலம் வைத்தியசாலைக்கு சென்று சிகிச்சை பெற்றுள்ளதாக முறைப்பாட்டில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பாக நீதியானதும் சுதந்திரமானதுமான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றும் உடல் அளவிலும் உள ரீதியாகவும் பாதிக்கப்பட்ட தனது மகனுக்கு பாதுகாப்பு அளிக்குமாறு கோரியும் தந்தை போலீஸ் மற்றும் மனித உரிமைகள் ஆணைக்குழு விசாரணைகளுக்கு மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று கோரியுள்ளார். 2025ஆம் ஆண்டு உள்ளூராட்சி மன்ற தேர்தலுடன் தொடர்புடைய வன்முறை சம்பவங்கள் மற்றும் தேர்தல் சட்டங்களை மீறிய சம்பவங்கள் தொடர்பில் நாடளாவிய ரீதியில் உள்ள போலீஸ் நிலையங்களில் முறைப்பாடுகள் பதிவாகியுள்ளன. அதன்படி நேற்று களுத்துறை போலீஸ் பிரிவில் அகலவத்தை போலீஸ் நிலையத்தில் வாய்மொழி மிரட்டலுக்குட்படுத்தி தாக்குதலுக்கு முற்பட்டமை தொடர்பில் முறைப்பாடு ஒன்று கிடைக்கப்பெற்றுள்ள நிலையில் சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் தேர்தல் சட்டங்களை மீறல்கள் தொடர்பில் 5 முறைகள் பதிவாகியுள்ளன. குறித்த முறைப்பாடுகள் தலா ஓய, தன்னமளிவில, அலுத்கம, மாத்தளை மற்றும் கலேவல ஆகிய போலீஸ் பிரிவுகளில் பதிவாகியுள்ளன. அடுத்து வருவன உலகச் செய்திகள். ரஷ்யாவின் கச்சா எண்ணெய்க்கு இரண்டாம் நிலை வரி விதிக்கப்படும் என்று அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்துள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் ரஷ்ய எண்ணெய் மீது 25% முதல் 50% வரை இரண்டாம் நிலை வரிகளை விதிப்பதாக அச்சுறுத்தும் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். ஒரு மாதத்திற்குள் ரஷ்யா உக்ரைன் போர் நிறுத்தும் ஒப்பந்தத்திற்கு ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் உடன்படவில்லை என்றால் ரஷ்ய எண்ணெய் மீது வரிகளை விதிப்பதாக ட்ரம்ப் கூறியுள்ளார். இதேவேளை உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கியின் பதவிக்காலம் கடந்த ஆண்டு முடிவடைந்து விட்டதாக புதின் விமர்சிப்பதற்கு டொனால்டு ட்ரம்ப் எதிர்ப்பு தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. சிரியாவில் அரசு படைகளுக்கும் போராளிகளுக்கும் இடையே ஏற்பட்ட மோதலில் சிரிய தலைநகர் உட்பட பல முக்கிய நகரங்கள் கடந்த டிசம்பர் மாதம் அரசு படையினர் கைப்பற்றினர். இதனையடுத்து 50 ஆண்டுகளுக்கு மேலாக ஆட்சியில் இருந்த பஷர் அல் அசாத்தின் ஆட்சி காலம் கவிழ்ந்ததை அடுத்து அகமது அல் ஷாரா இடைக்கால ஜனாதிபதியாக பதவியேற்றார். இந்த நிலையில் பஷர் அல் அசாத் பதவியிலிருந்து அகற்றப்பட்டு 4 மாதங்கள் கழித்து புதிய அமைச்சரவை நேற்று முன்தினம் கூடப்பட்டது. இதன்படி தற்காலிக அரசியல் சட்ட அமைப்பின்படி அமைச்சரவையில் பிரதமர் பதவி ஏற்படுத்தப்படவில்லை. ஆனால் பொதுச் செயலாளர் என்ற பதவி உருவாக்கப்பட்டுள்ளது. மொத்தம் 23 பேர் அமைச்சராக பதவியேற்றுள்ளனர். இதில் பல மதங்கள், இனங்களை சார்ந்தவர்களுக்கு அமைச்சரவையில் இடம் அளிக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இலங்கை தமிழ் அகதியாக தமிழகம் வந்த தம்பதியருக்கு பிறந்த பெண்ணிற்கு இந்திய குடியுரிமை கோரி விண்ணப்பித்த விண்ணப்பத்தை மத்திய அரசு நிராகரிப்பதாக கூறி ரம்யா என்பவர் சென்னை உயர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். இந்த மனுவை விசாரித்த நீதிமன்றம் அந்த பெண்ணிற்கு இந்திய குடியுரிமை வழங்குவது குறித்து பரிசீலிக்க மத்திய அரசு உத்தரவிட்டுள்ளது.
இலங்கையில் கடந்த 1984ஆம் ஆண்டு உள்நாட்டு போர் காரணமாக சரவணமுத்து தமிழ்ச்செல்வி தம்பதியர் இலங்கையிலிருந்து விமானம் மூலம் கோவை வந்தனர். பின் வெளிநாட்டவருக்கான மண்டல பதிவு அலுவலகத்தில் பதிவு செய்து கோவையில் பல ஆண்டுகளாக தங்கியுள்ளார். இந்த நிலையில் கடந்த 1987ஆம் ஆண்டு கோவையில் அந்த தம்பதியருக்கு ரம்யா என்ற பெண் குழந்தை பிறந்து அக்குழந்தை கோவையிலேயே பள்ளி படிப்பை முடித்து கோவையை சேர்ந்தவரை திருமணம் செய்து 37 ஆண்டுகள் கோவையில் வாழ்ந்து வந்தார். இந்த நிலையில் இந்தியாவில் தொடர்ந்து தங்கியிருக்க பதிவை புதுப்பிக்க அணுகிய போது இது சரவணன் முத்து தமிழ்ச்செல்வி தம்பதியரின் பதிவை புதுப்பிக்க மறுத்ததுடன் 1987 ஜூலைக்கு பிறகு பிறந்தவர் இந்தியாவில் பிறந்தவர் என்ற அடிப்படையில் மட்டும் இந்திய குடியுரிமை கேட்க முடியாது என கூறி ரம்யாவின் இந்திய கடவுச்சீட்டை ஒப்படைக்க உத்தரவிடப்பட்டது. இதனிடையே இந்திய குடியுரிமை கோரி விண்ணப்பித்த விண்ணப்பத்தை மத்திய அரசு நிராகரிப்பதாக கூறி ரம்யா சென்னை உயர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். இந்த வழக்கு நீதிபதி பரத சக்கரவர்த்தி முன் விசாரணைக்கு வந்தது. அப்பொழுது மனுதாரர் தரப்பில் வழக்கறிஞர்கள் இளமுகில் ஆஜராகி வாதிட்டார். பின்னர் இந்த வழக்கில் தீர்ப்பளித்த நீதிபதி மனுதாரர் இலங்கைக்கு சென்ற ஆவணங்களை பெற்று இந்தியாவிற்கு வரும்படி கூறுவது தேவையில்லை என்று இந்தியாவில் பிறந்த இந்தியரை மணந்து 37 வருடமாக வாழ்ந்து வருவதை கருத்தில் கொண்டு ஆன்லைன் மூலம் குடியுரிமை கோரி அவர் விண்ணப்பம் அளிக்க மனுதாரரை அனுமதிக்க வேண்டும் என மத்திய உள்துறைக்கு நீதிபதி உத்தரவிட்டார். அந்த விண்ணப்பம் மீது சட்டப்படி பரிசீலிக்க வேண்டும் என்றும் அந்த விண்ணப்பத்தின் மீது மத்திய அரசு முடிவெடுக்கும் வரை இந்தியாவிலிருந்து மனுதாரரை வெளியேற்றக்கூடாது எனவும் மத்திய அரசிற்கு உத்தரவிட்டு வழக்கினை முடித்து வைத்தார். அடுத்து வருவது விளையாட்டுச் செய்தி. IPL cricket தொடரில் நேற்று கடந்த 11வது லீக் ஆட்டத்தில் Chennai Super King Rajasthan Royals அணி மோதின. இப்போட்டியில் முதலில் துடுப்படுத்தாடிய ராஜஸ்தான் 20 ஓவர்கள் முடிவில் 9 விக்கெட்டுகள் இழப்பிற்கு 182 ரன்கள் எடுத்தது. இதனை அடுத்து 183 ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் களமிறங்கிய சென்னை 20 ஓவர்கள் முடிவில் 6 விக்கெட்டுகள் இழப்பிற்கு 176 ரன்கள் மட்டுமே எடுத்தது. இதன் மூலம் சென்னை சூப்பர் கிங்ஸ் 6 ரன்கள் வித்தியாசத்தில் வீழ்த்தி ராஜஸ்தான் ராயல்ஸ் அபார வெற்றி பெற்றது. நடப்பு IPL தொடரில் சென்னை சூப்பர் கிங்ஸ் தொடர்ந்து இரண்டாவது தோல்வியை சந்தித்துள்ளது. முதல் இன்னிங்ஸில் ராஜஸ்தான் அணியின் நிதிஷ் ராணா அதிரடி ஆட்டத்தை வெளிப்படுத்தினார். அவர் 36 பந்துகளில் 81 ரன்கள் குவித்தார். 183 ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் சென்னை அணியின் தொடக்க வீரர் மோசமான ஆட்டத்தை வெளிப்படுத்தினார். முதல் ஓவரிலேயே ரச்சின் ரவீந்திரா ரன் எதுவும் எடுக்காமல் அவுட் ஆனார். பவர் பிளே ஓவர்களில் சென்னை சூப்பர் கிங்ஸ் மிகவும் மோசமான பேட்டிங்கை வெளிப்படுத்தியது. 3 ஓவரில் 1 விக்கெட் இழப்பிற்கு 5 ரன்கள் மட்டுமே எடுத்தது.
சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியின் தொடக்க வீரர் திரிபாதி தொடர்ந்து மோசமான ஆட்டத்தை வெளிப்படுத்தி வருகின்றார். நேற்று நடந்த ஆட்டத்தில் அவர் 19 பந்துகளில் 23 எடுத்த நிலையில் அவுட் ஆனார். திரிபாதியின் ஆட்டத்தில் மாற்றம் ஏற்படாத வரை சென்னை அணியின் தொடக்க பார்ட்னர்ஷிப் அமையாது. திரிபாதிக்கு பதில் கொன்வே அணியில் களமிறக்கப்பட்டால் அணியில் சற்று முன்னேற்றம் ஏற்படலாம். மிடில் ஓவரில் கேப்டன் ருதுராஜ் பொறுப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தினார். ஆனால் விஜய் சங்கர், சிவம் துபே போன்ற வீரர்கள் பொறுப்பை உணர்ந்து சரிவர விளையாடவில்லை. சென்னை சூப்பர் கிங்ஸ் 16 ஓவரில் 5 விக்கெட்டுகள் இழப்பிற்கு 129 ரன்கள் எடுத்திருந்து அணி வெற்றி பெற 4 ஓவரில் 54 ரன்கள் தேவைப்பட்டது. ஆனால் டோனி மற்றும் ஜடேஜா நிதான் ஆட்டத்தையே வெளிப்படுத்தினார். இரு வீரர்களின் நிதானமான ஆட்டம் அணியின் தோல்விக்கு முக்கிய காரணமாக அமைந்தது. 17 மற்றும் 18வது ஓவர்களில் இரு வீரர்களும் மிகவும் நிதான ஆட்டத்தை வெளிப்படுத்தினர். சர்தீப் சர்மா வீசிய 17வது ஓவரில் வெறும் 9 ரன்கள் மட்டுமே அடித்தனர். இதனால் 3 ஓவரில் 45 ரன்கள் எடுக்க வேண்டிய நிலைக்கு சென்னை தள்ளப்பட்டுள்ளது. 18வது ஓவரை தீக்சன் வீசினார். அந்த ஓவரில் டோனி அதிரடியாக ஆடவில்லை. 18வது ஓவரில் வெறும் 6 ரன்கள் மட்டுமே எடுத்தனர். சென்னை அணியின் தோல்வி இந்த ஓவரில் கிட்டத்தட்ட உறுதியாகியது. பினிஷர் ரோலில் களமிறங்கிய டோனியின் ஆட்டம் மிகவும் மோசமாகவே இருந்தது. சென்னை வெற்றி பெற கடைசி ஓவரில் 20 ரன்கள் தேவைப்பட்ட நிலையில் டோனி முதல் பந்திலேயே பிடி கொடுத்து அவுட் ஆனார். பினிஷர் ரோலில் களமிறங்கிய டோனி 17 மற்றும் 18வது ஓவர்களில் மிகவும் மெதுவான ஆட்டத்தை வெளிப்படுத்தினார். அதனால் கடைசி ஓவரில் வெற்றி பெற அதிக ரன்களை அடிக்க வேண்டியிருந்தது. ஆனால் முதல் பந்திலேயே அவர் கேட்ச் மூலம் அவுட் ஆகி மீண்டும் ஏமாற்றத்தை அளித்தார். கடந்த ஆட்டத்தின் போது 9வது விக்கெட்டிற்கு களமிறங்கிய டோனி முக்கிய கட்டத்தில் அதிரடியாக ஆடாமல் நிதான ஆட்டத்தை வெளிப்படுத்தினார். அவர் 11 பந்துகளில் 16 ரன்கள் எடுத்து அவுட் ஆனார். அடுத்து களமிறங்கிய ஓவருடன் 4 பந்துகளில் 11 ரன்கள் குவித்தார். சென்னை சூப்பர் கிங்ஸ் பெங்களூருக்கு எதிராக ஆட்டத்தில் வெற்றி பெறும் முனைப்பில் ஆடவில்லை என்று ரசிகர்கள் கடுமையாக விமர்சனம் செய்தனர். இந்த போட்டியிலும் அதே நிலை நீடித்ததாக ரசிகர்கள் விமர்சனம் செய்து வருகின்றனர். சென்னை அணியில் கடைசி ஓவர் முக்கிய கட்டங்களில் ரன்களை அதிரடியாக ஆடக்கூடிய பவர் ஹிட்டிங் வீரர்கள் இல்லாத நிலை நிலவுகின்றது. பெங்களூருக்கு எதிரான ஆட்டத்தில் நேற்று நடைபெற்ற ராஜஸ்தானுக்கு எதிராக ஆட்டத்தின் போது டோனி சரிவர விளையாடவில்லை என்று ரசிகர்கள் விமர்சனம் செய்து வருகின்றனர். அணியின் வெற்றிக்கு பதில் டோனி களத்தில் இறங்கி சிக்சர் பவுண்டரிகள் மட்டும் அடித்தால் போதும் என்று சில ரசிகர்கள் எண்ணும் போக்கு நிலவுவதாக விமர்சனங்களும் எழுந்துள்ளன.
சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியின் ஆட்டம் இதே நிலையில் நீடித்தால் பிளே ஆஃப் சுற்றிற்கு செல்ல வாய்ப்பே இல்லை என்று விமர்சகர்கள் விமர்சித்துள்ளனர். முக்கிய கட்டங்களில் டோனி போன்ற வீரர்கள் முன்வரிசையில் களமிறங்கி அச்சமற்ற ஆட்டத்தை வெளிப்படுத்தினால் மட்டுமே அணியின் வெற்றி உறுதியாகும். மாறாக முக்கியமான ஓவர்களில் குறைவான ரன்களை எடுத்துவிட்டு கடைசி ஓவர்களில் வெற்றி பெற முயற்சிப்பது ஏமாற்றத்தையே அளிக்கும் என விமர்சனம் எழுந்துள்ளது. இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. நமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவி நியூட்டி பக்கத்துடன். வணக்கம்.